மார்கழி மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம், அன்றாடம் வாசல்ல கோலம் போடுறது. இதை நான் வருஷந்தோறும் சொல்றேன். வாசல்ல நல்லா அழகா காலையில தான் கோலம் போடணுமே தவிர ராத்திரியே கோலம் போட்டு அதுக்கு பார்டர்லாம் கட்டி காலையில அது அப்படியே இருக்கும் அப்படின்னு வைக்க கூடாது. சின்னதா கோலம் போட்டா கூட காலையில எழுந்து வாசல் தெளிச்சு கால நேரத்துல போடுற கோலம் தான் விசேஷமானது. அதனால மார்கழி மாதம் அப்படின்னாலே ஒரு வண்ணங்கள் நிறைந்த மாதம் அப்படின்னே நாம சொல்லலாம். அதனால நம்முடைய மனதுல எண்ணங்கள்ல நல்ல நிறங்களை நம்ம அப்படி கண்ணால பார்க்கிற போது காலையிலே நமக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்குது. இந்த மகிழ்ச்சியான மார்கழி மாதத்துல குளுமை எப்படி நமக்கு உடலுக்கு குளுமை தருகிறதோ அது போல இந்த வழிபாடுகள் நம்முடைய மனதுக்கும் ஆன்மாவுக்கும் குளுமை தரக்கூடியதாக அமையும். இந்த வழிபாட்டை எல்லாரும் செஞ்சு இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி மகிழ்கின்றேன். இந்த மார்கழி மாதத்திற்கு உண்டான திருப்பாவை